நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு ஆர்வத்தோடு படித்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு பயனுள்ளதாக இந்த காணொலி அமையும். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்குமே இது பயன்படக்கூடியதாக இருக்கும். ஆசிரியர் தகுதி தேர்வில் இலக்கணத்திற்கு தனி பகுதியே கொடுத்துருக்கிறார். இதோ தகுதி தேர்வுக்கான பாடத்திட்டம். இதில் இலக்கண பகுதியிலிருந்து எழுத்து, வகை, தொகை, உயிரெழுத்து, மெய்யெழுத்து, இந்த பகுதி உயிர்குறில், மெய்க்குறில், மெய்யெழுத்துக்கள், வல்லினம், மெல்லினம், மொழி முதல் மொழி இடை எழுத்து, இடை கடை எழுத்து, மயங்கொலி எழுத்துக்கள், இந்த பகுதி எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இதுல இருந்து ஒன்று ஒன்றா நம்ம என்ன செய்ய போகிறோம், ஆறாம் வகுப்புல இருக்கக்கூடிய இந்த ஒன்பது தலைப்புகளையும் முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு முதல்ல நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும், அதற்கப்புறம் முதலெழுத்தும் சார்பெழுத்தும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்மளுடைய இந்த பதிவில் வந்து உங்களுக்கு ஏற்கனவே பத்தாம் வகுப்பு பாடத்திட்டம் முழுவதுமே காணொலிகளாக பதிவிடப்பட்டிருக்கிறது. அதையும் போய் பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். உலகில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் மனிதன் உற்று நோக்கினான், அவற்றின் இயல்புகளை அறிந்து கொண்டான். இவ்வாறே மொழியையும் ஆழ்ந்து கவனித்தான். மொழியை எவ்வாறு பேசவும் எழுதவும் வேண்டும் என்பதை வரையறை செய். இந்த இடத்துல நமக்கு வினா அப்படின்னு பார்த்தோம்னா, டேஸை டேஸை எவ்வாறு பேசவும் எழுதவும் வேண்டும் என்பதை வரையறை செய்தான். அதுக்கப்புறம் வரையறை, அந்த வரையறையே இலக்கணமாகும். அப்போ மொழியை எவ்வாறு பேச வேண்டும் எழுத வேண்டும் என்ற வரையறை டேஸ் எனப்படுகிறது. இரண்டு வினாக்கள் இதுல இருந்து நம்ம என்ன செய்யலாம், எடுத்துக்கலாம். தமிழ் மொழியில் இலக்கண வகைகள் ஐந்து. அடிப்படையா எல்லாத்துக்குமே தெரிந்திருக்க ஒன்றுதான். அது என்னதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, எழுத்து, எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். இந்த ஐந்து வகை இலக்கணத்திலையும் எழுத்து இலக்கணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து. ஒலி வடிவமாக அப்படின்னா சத்தம், சத்தமாக வருவதும் வரி வடிவமாக எழுத்துக்களினுடைய வடிவம் இதாக எழுதப்படுவதுதான் எழுத்து என கூறப்படுகிறது. இந்த எழுத்துல உயிரெழுத்துக்கள் இருக்கிறது. உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. இப்போ இயல்பாக காற்று வெளிப்படும் போது பிறக்கும் எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள். வாயை திறத்தல், வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகளால் அ முதல் அவ் வரையுள்ள பன்னிரண்டு உயிர்கள் உயிரெழுத்துக்களும் பிறக்கின்றன. அப்போ உயிரெழுத்துக்கள் பிறக்கும் முறையில் பொருந்தாதது அப்படின்னு கொடுத்துட்டு பொருந்தோட வகை இந்த மூணை கொடுக்கலாம். வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல், அப்புறம் வாயை குவித்தல்னு ஒண்ணு வேணா கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுத்துட்டு இதுல பொருந்தாததை தேர்க அப்படின்னு கொடுத்தா நம்ம என்ன செய்யணும், சரியா எழுதணும். இல்லை அப்படின்னா கூற்று காரணம் அந்த மாதிரியும் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ கூற்று காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டா, உயிரெழுத்துக்கள் வந்து காற்று இயல்பாக காற்று வெளிப்படும் போது மெய்யெழுத்துக்கள் பிறக்கின்றன அப்படின்னு கொடுத்து கேட்கலாம். இல்லை வாயை திறத்தல், உதடுகளை குவித்தல், வாயை குவித்தல், இதன் மூலமாக உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன அப்படின்னு கொடுத்தா அது தவறு, அந்த ஒரு வார்த்தை. அதனால இந்த மூன்றையும் தெளிவா பார்த்து வச்சுக்கணும். அப்படி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் எளிதாக நிச்சயம் இருக்கும். உயிரெழுத்துக்கள் ஒலித்து பழ பழகுவோம்னு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து உயிரெழுத்துக்கள்ல ஐந்து குறில் ஏழு நெடில், அ இ உ ஏ ஓ இந்த ஐந்தும் வந்து குறில் எழுத்துக்கள். அப்போ உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் ஐந்து கூட்டல் ஏழு அப்படிங்கிற வகையில பிரிகிறது. ஐந்து குறில் எழுத்துக்கள், ஏழு நெடில் எழுத்துக்கள். குறுகி ஒலிக்கும் எழுத்துக்கள் ஐந்தும் குறுகி குறில் எழுத்துக்கள்னு சொல்லப்படுது. நீண்டு ஒலிக்கும் எழுத்துக்கள் ஆ இ உ அப்படி நீண்டு ஒலி ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் ஏழும் நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிப்பதற்கு டேஸ் உண்டு. இது வினாவாக வரலாம். எழுத்தை உச்சரிக்க எதிர்கொள்ளும் கால அளவை கொண்டே, எதை கொண்டு குறில் நெடில் வகைப்படுத்தப்படுகிறது? எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அளவு, இதை வைத்துதான் குறில் நெடில் அப்படிங்கிற வகைப்படுத்தப்படுகிறது. மாத்திரை, மாத்திரை என்பது என்ன? இங்கு கால அளவை தான் குறிக்கிறது. அப்ப மாத்திரை என்பது டேஸை குறிக்கிறதுனா கால அளவை குறிக்கிறது. ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவு. இந்த கால அளவு முறையை வந்து தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஒரு முறை கண் இமைக்க, ஒரு முறை கை நொடிக்க ஆகக்கூடிய அளவு தான் கால அளவு. குறில் எழுத்து ஒலிக்கக்கூடிய கால அளவு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்துக்கான மாத்திரை இரண்டு மாத்திரை. அடுத்ததாக மெய்யெழுத்து. மெய் என்றால் உடம்பு என்று பொருள்படும். மெய் எழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. மெய் எழுத்துக்களை ஒலிக்க எது தேவைப்படுகிறது? உடல் இயக்கம். இக் இங்கு இச்சி இந்த பதினெட்டு மெய் எழுத்துக்கள், இது பதினெட்டு தான் மெய் எழுத்துக்கள். அதுல மெல்லினம் நெங்கன நமன இதுதான் மெல்லினத்துக்கு வரக்கூடியது. வல்லினம் இடையினம் அது கொடுத்துருக்குறாங்க. மெய் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு எதுன்னு பார்த்தோன்னா அரை மாத்திரை. இப்போ குறிலுக்கு மாத்திரை பார்த்தோம், குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு இரண்டு மாத்திரை, மெய் மெய் எழுத்துக்கு அரை மாத்திரை. இது தெளிவாக. வல்லெழுத்துக்கள் ஆறும் வன்மையாக ஒலிக்கும், மெல்லெழுத்துக்கள் ஆறும் மென்மையாக ஒலிக்கும். இந்த ஆறும் வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டுக்கும் இடைப்பட்டு ஒலிக்கும். அப்ப வன்மையாக ஒலிக்கும் எழுத்துக்கள் அப்படின்னு கொடுத்துட்டு என்ன செய்யலாம், கேட்கலாம். இல்லை இந்த எழுத்துக்கள்ல ஏதாவது இதுல உள்ள மூன்று எழுத்துக்களும் இதுல ஒரு எழுத்தையும் கொடுத்து பொருந்தாததை தேர்க அப்படின்னு கேட்கலாம். இப்போ வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டுக்கும் இடைப்பட்டு ஒலிக்கும் எழுத்தை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துட்டு இதுல இந்த வல்லினத்துல இருந்த ரெண்டு எழுத்து, மெல்லினத்துல ஒண்ணு, இடையினத்துல ஒண்ணு கொடுத்து என்ன செய்யலாம், கேட்கலாம். அதனால இது இந்த மாதிரியெல்லாம் எளிமையான வினாதான், நுணுக்கமா கேட்கும்போது அதற்கான பதில் சொல்றது கொஞ்சம் தயக்கமாயிரும். இந்த மெய் எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னா மெய் எழுத்துக்கள் பதினெட்டுடன் உயிர் பனிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டுடன் உயிர் பனிரெண்டு சேர்ந்து இருநூற்றி பதினாறு எழுத்துக்கள் வரக்கூடியதுதான் உயிர்மெய் எழுத்துக்கள். மெய்யுடன் உயிர் குறில் சேர்ந்தால் உயிர்மெய் குறில். மெய் பதினெட்டு மெய்யெழுத்துக்களோட உயிர் குறில் எத்தனை பார்த்தோம்? நம்ம ஐந்துன்னு பார்த்தோம். இந்த ஐந்தும் சேரும் பொழுது உயிர்மெய் குறில் தோன்றுகிறது தொண்ணூறு. அடுத்து அதே மாதிரி மெய்யுடன் மெய்யுடன் உயிர் நெடில் தோன்றும் போது என்ன செய்கிறது? உயிர்மெய் எழுத்து உயிர்மெய் நெடில் எழுத்து தோன்றுகிறது. இப்போ உயிர்மெய் குறில் உயிர்மெய் நெடில் அப்படிங்கிறத நமக்கு தெளிவா என்ன செய்யணும், தெரிஞ்சுக்கணும். அதான் மெய்யெழுத்து வந்து உயிரெழுத்து இரண்டு வகைப்படும். உயிரெழுத்து இரண்டு வகைப்படும். அது என்னன்னா உயிர்குறில், உயிர் நெடில். அதே மாதிரி உயிர்மெய் எழுத்து இரண்டு வகைப்படும். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் அப்படின்னு. அடுத்ததா ஆயுத எழுத்து. தமிழ் மொழியின் உயிர் மெய் உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்றும் இருக்கிறது. இது கூற்று காரணம் அதுல கொடுத்து கேட்கலாம். தமிழ் மொழியில் உயிர் உயிர் மெய் உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்று உள்ளது அப்படின்னு கொடுத்துட்டு அஃது இக்கு என்னும் எழுத்தாகும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு அப்படின்னு வரணும். இந்த மாதிரி கூற்று காரணங்களை இந்த மாதிரி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயுத எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு அரை மாத்திரை. அப்ப அரை மாத்திரை ஏற்கனவே உனக்கு பார்த்தோம். எதுக்கு அப்படின்னா மெய் எழுத்துக்கும் அரை மாத்திரை தான். அப்ப மெய் எழுத்துக்கும் ஆயுத எழுத்திற்கும் மாத்திரை அரை. இதுல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க பாரு, உயிரெழுத்தில் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவுள்ள எழுத்து அளவுள்ள சொல் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம எலி அப்படின்னு எடுத்துட்டோம்னா இதுக்கு ஒரு மாத்திரை, இதுக்கு ஒரு மாத்திரை. அதே மாதிரி இரண்டு மாத்திரை அளவுள்ள ஓர் எழுத்து சொல் அப்படின்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், கா, கானா சோலை. அதே மாதிரி ஆ, ஆனா மாடு. இதெல்லாம் இரண்டு எழுத்து உடையது. ஆயுத எழுத்து இடம்பெறும் இரண்டரை மாத்திரை அளவுள்ள சொல், இரண்டரை மாத்திரை அளவுள்ள சொல் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம என்ன செய்யலாம், எஃகு. இப்போ இதுக்கு ஒரு மாத்திரை, இதுக்கு ஒரு மாத்திரை, இதுக்கு அரை மாத்திரை, இரண்டரை மாத்திரை. இந்த மாதிரி புரிதலோட படிச்சிட்டோம் அப்படின்னா இலக்கணம் எளிதாக இருக்கும். எளிதான இலக்கணமும் தெளிவில்லாமல் படிக்கும்போது அங்கேயும் தவறாக என்ன செஞ்சிடும், வந்துடும். தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்து வகைப்படும். அதே மாதிரி மெய்யெழுத்துக்கள் மூவகை, மூவகை இனங்கள். இனங்கள்னு பார்த்தாச்சுன்னா வல்லினம், மெல்லினம், இடையினம். தமிழ் எழுத்திற்குரிய மாத்திரை அளவுகளை குறிப்பிடுக. அப்போ தமிழ் எழுத்திற்குரிய மாத்திரை அளவு அளவு அப்படின்னு பார்த்தோம்னா குறில் ஒன்று, நெடில் இரண்டு, ஆயுதம் அரை, மெய் அரை. இதுதான் தமிழ் எழுத்துக்களுக்குரிய மாத்திரை அளவு. இதோட இந்த பகுதியில் உள்ள இலக்கண பகுதி நம்ம வகை தொகை பார்த்தோம். அடுத்த ஒரு காணொலியில சந்திக்கலாம். தொடர்ந்து பாருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். வெற்றி நமதே. நன்றி.